ராசிதமிழ் நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மகர ராசியினுடைய குணங்கள், மகர ராசியில் பிறந்தவங்களுடைய வாழ்க்கை பயணங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது வந்து நம்ம தெளிவாக பார்க்கலாம். பொதுவாக இந்த மகர ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இது காலபுருஷ தத்துவம் வந்து பார்த்தீங்கன்னா 10ஆம் இடமா வரக்கூடிய ராசி வந்து மகர ராசி. இந்த மகர ராசியினுடைய அதிபதி வந்து சனி பகவான் வரார். பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா 10ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து கர்மஸ்தானம். கர்மம் அப்படின்னு சொன்னோம்னா நம்ம செய்யக்கூடிய செயல், தொழில், இதெல்லாம் சொல்லக்கூடிய அந்த ஸ்தானத்தில் பிறந்தவங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம தெளிவாக பார்க்கலாம். இந்த மகர ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இந்த மகர ராசியில் வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் வந்து உச்சமடையக்கூடிய ராசியாகவும், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் வந்து நீச்சமடையக்கூடிய ராசியாகவும் இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த மகர ராசியில் பிறந்தவர்கள் பொதுவாக இந்த மகர ராசி கும்ப ராசி ரெண்டுக்குமே அதிபதி வந்து சனி பகவான். சனி அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா பொதுவாக பொறுமை, நிதானம், மந்தம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆனால் இந்த மகர ராசியில் பிறந்தவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சுறுசுறுப்பாக இருப்பாங்க. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த மகர ராசியில் வந்து இந்த செவ்வாய் உச்சமாக இருக்கிறதுனால இந்த மகரத்தில் பிறந்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா நல்ல சுறுசுறுப்பாக இருக்கக்கூடிய தன்மை வந்து இவங்களுக்கு இருக்கும். பொதுவாக இந்த மகரம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு தன்மைகள் இவங்களுக்கு இருக்கும். அதாவது என்னன்னு கேட்டிங்கன்னா அளவற்ற துணிச்சல். ஒரு சில நேரம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எதையும் வந்து பண்ணலாம், எதையும் நம்ம சாதிக்கலாம் அப்படிங்கிற வந்து மனசில் வந்து அந்த மனோபலம், மனோவேகம், அந்த துணிச்சல் அதிகமாக இருக்கும். அதுவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நேரம் வந்து டோட்டலாக ஆப்போசிட்டாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த சோர்வடையக்கூடிய தன்மை இவங்களுக்கு இருக்கும். இன்னொன்று, இந்த மகரத்தில் பிறந்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா கடுமையான உழைப்பாளிகள். காரணம் வந்து இந்த சனியினுடைய வீடாக இருக்கிறதுனால இவங்க வந்து உழைப்புக்கு தயங்காதவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மகர ராசிக்காரங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சுய கௌரவம், சுயமரியாதையை விரும்புபவர்கள் வந்து இந்த மகரம். அதாவது அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய உழைப்பால் தன் வாழ்க்கையில் வந்து உயரணும் அப்படிங்கிறது இவங்களுக்கு அந்த தன்மை வந்து அதிகமாக இருந்துக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் இந்த மகர ராசியில் பிறந்தவர்கள் வந்து இந்த சிறு வயசில் வந்து தாய் தந்தையர்கள் வந்து பிரிந்து வாழக்கூடிய தன்மையில் வந்து இவங்க இருப்பாங்க. ஒன்று வந்து ஹாஸ்டலில் படிக்கிறது, வெளியூரில் படிக்கிறது, இல்லை தாய் தந்தைகள் வந்து வெளியூரில் வெளியே இப்படிலாம் இருக்கிறதுல இவங்க இயல்பாக இந்த ராசியில் பிறந்தவங்களுக்கு அமைஞ்சிருதுங்க. பொதுவாக இந்த மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய நம்பிக்கைக்கு உரியவர்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா வந்து பார்த்தீங்கன்னா இவருடைய குழந்தைகளை சொல்லலாம், பிள்ளைகளை சொல்லலாம். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த மகரத்தில் பிறந்தவங்க வந்து இவங்களுடைய குழந்தைகளால் மிகப்பெரிய அனுகூலத்தை பெறக்கூடிய ஒரு ராசி வந்து மகர ராசி. கடைசி வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைகள் தான் இவங்களுக்கு நம்பிக்கைக்குரியவர்கள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதே மாதிரி வந்து குழந்தைகள் மேலே வந்து பார்த்தீங்கன்னா அளவற்ற பிரியம், அந்த பாசம்லாம் இவங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும். அதே மாதிரி வந்து இந்த மகரத்தில் பிறந்தவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆண்களாக இருந்தால் மனைவி மேலேயும், பெண்களாக இருந்தால் கணவர் மேலேயும் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பற்று, அதாவது வந்து அந்யோன்யம் அப்படிங்கிறதுலாம் வந்து இயல்பாக இருக்கும். அதே மாதிரி வந்து இந்த மகரத்தில் பிறந்த பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மனக்குழப்பம் அப்படிங்கிறது வந்து அதிகமாக இருக்குது. அதுவும் குறிப்பாக வந்து மகரத்தில் வந்து அந்த திருவோணம் அப்படிங்கிற நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மனக்குழப்பம்ங்கிறது வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அந்த மன தெளிவை வந்து இவங்க வந்து உருவாக்கிறது ரொம்ப சிறப்பு.
மகரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இவங்களுக்கு வந்து அந்த உடல் பலம் ரொம்ப அதிகம். உடல் வலிமை, உடலால் செய்யக்கூடிய செயல்கள் எல்லாமே வந்து சிறப்பாக செஞ்சு முடிக்கக்கூடிய தன்மை வந்து இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். அதே மாதிரி இவங்க ராசியில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த செவ்வாய் பகவான் உச்சமாக இருக்கிறதுனால இவங்க வளரக்கூடிய காலகட்டத்தில் இவங்க எந்த ஒரு நிலையில் பிறந்திருந்தாலும், ஒரு வேளை வந்து இவங்க ஜாதகத்தில் சில கிரக அமைப்புகளால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏழ்மையான நிலையில் பிறந்திருந்தாலுமே கூட இந்த செவ்வாய் பகவான் உச்சமாக இருக்கிற இவங்க வளரக்கூடிய காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு பூமி யோகம் அப்படிங்கிறது வந்து சிறப்பாக அமைஞ்சிடும். இவங்களுக்கு வந்து எனக்கு ஒரு இடத்துல எனக்கு வீடு, ஒரு இடத்துல எனக்கு வந்து தோட்டம் அப்படிங்கிறது இல்லாமல் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 இடத்துல எனக்கு வந்து ஒரு வீடு இருக்குது, தோட்டம் இருக்குது அப்படிங்கிறதுலாம் வந்து இயல்பாக இவங்களுக்கு அமைஞ்சிடும். இவங்களுடைய ஜாதகத்தில் அந்த கிரக அமைப்புகள் சிறப்பாக இருக்கும் பொழுது நிச்சயமாக வந்து பார்த்தீங்கன்னா பூமி யோகம் அப்படிங்கிறது வந்து இவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சிறப்பு வந்து கொடுக்குது அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். அதே மாதிரி மகரத்தில் பிறந்தவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த மன வலிமை அப்படிங்கிறத விட அந்த உடல் வலிமை அப்படிங்கிறது வந்து அளவுக்கு அதிகமாக இருக்கிறதுனால இவங்க வந்து எந்த ஒரு செயல் செய்யறதுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா தயங்க மாட்டாங்க, பின்வாங்க மாட்டாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு அந்த சுறுசுறுப்பு தன்மை அதிகமாக இருக்கும். இருந்தாலும் கூட இவங்க பிறந்திருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அந்த மகர ராசிங்கிற நிலையில் வரும்போது சில நேரங்களில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு அந்த சோம்பேறித்தனமும் அப்படிங்கிறது வந்து இயல்பாக வந்து வந்துடுது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா அந்த சனி செவ்வாய் இந்த ரெண்டினுடைய தன்மையும் வரும்போது இவங்களுக்கு இந்த பிரச்சனைகள் இருக்கிறதுக்கு அந்த தன்மை வந்து அதிகமாக நம்ம பார்க்க முடியுது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த மகரத்தில் பிறந்தவர்கள் அப்படிங்கிறது வந்து பொதுவாகவே வந்து பிறந்த இடத்த விட்டு வந்து வெளியிடங்களில் வந்து இவங்க அதிகமாக வந்து வசிப்பாங்க. அதே மாதிரி இவங்க வந்து பார்த்தீங்கன்னா நிலத்தத்துவம் நீர் தத்துவம் கலந்த தன்மை இருக்கிறதுனால இவங்களுக்கு அந்த பொறுமை குணமும் சகிப்புத்தன்மையும் வந்து கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நிலையாக ஒரு இடத்துல இருந்து வேலை பார்க்கக்கூடிய தன்மை வந்து இவங்களுக்கு விரும்புவாங்க. அந்த மாதிரி தன்மை வந்து இவங்க விரும்புவாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த மகரத்தில் பிறந்தவங்க வந்து எந்த ஒரு சூழ்நிலையிலுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த வாழ்க்கையில வந்து தன்னுடைய சுய முயற்சியாலையும் நம்ம முன்னேற்றம் அடையணுங்கிற தன்மை அதிகமாக இருக்கும். பிறர்கிட்ட வந்து கையேந்தக்கூடிய தன்மைக்கு இவங்க போக மாட்டாங்க. அந்த மனமும் வந்து அந்த போகக்கூடிய தன்மை வந்து இவங்களுக்கு உருவாக்கி கொடுக்காது. அதே மாதிரி மகரத்தில் பிறந்தவர்களுக்கு வந்து சில நேரங்களில் வந்து உடல் சார்ந்த சில பிரச்சனைகள் வந்து இவங்களுக்கு வந்து பாதிப்படைகிறது நம்ம பார்க்க முடியுது. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நரம்பு சார்ந்த சில பிரச்சனைகள், எலும்பு சார்ந்த சில பிரச்சனைகள்லாம் இவங்களுக்கு இயல்பாக வந்துடுது. அதே மாதிரி வந்து உடல் நலனில் வந்து ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய தன்மையை வந்து இவங்க உருவாக்கிக்கணும். மகரத்தில் பிறந்தவர்கள் வந்து பெரும்பாலும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஊரில் அந்த ஊருக்கு வந்து பார்த்தீங்கன்னா தெற்கு சார்ந்த பகுதியில் வந்து இவங்க வந்து வசிப்பாங்க. காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா இவங்க இருக்கக்கூடிய இடத்து பக்கத்தில் ஏதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மயானம் அப்படி இல்லைன்னு சொன்னோம்னா ஏதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இந்த இரும்பு பட்டறைன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த கிரீல்ஸ், அந்த கிரீல் ஒர்க் பண்ணக்கூடிய இந்த மாதிரியான ஒரு தொழிற்சாலை வந்து இவங்க அடிக்கடி வந்து இவங்க கண்ணில் படுற மாதிரியான ஒரு நிலைகளில் இவங்க வந்து வசிப்பாங்க. அதே மாதிரி வந்து இவங்களுக்கு அந்த குலதெய்வத்துடைய அனுகிரகம் வந்து முழுமையாக வந்து இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து அந்த ஆன்மீக நாட்டம் எல்லாமே வந்து இயல்பாக இருக்கும். இவங்களுக்கு அந்த தெய்வ அனுகிரகம் வந்து நிரம்ப உள்ள ஒரு ராசி வந்து பார்த்தீங்கன்னா அந்த மகர ராசி. அதே மாதிரி வந்து சில நேரங்களில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த விரக்தி தன்மை அப்படிங்கிறது வந்து இயல்பாக வந்துட்டு இருக்கும். அதை மட்டும் இவங்க சரி பண்ணணும். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த மகரத்துக்கு வந்து அந்த மனோபலம் அப்படிங்கிறது வந்து சில நேரத்தில் வந்து ரொம்ப வந்து மனோபலம் வந்து குன்றிடும். அப்போ அவங்களுக்கு வந்து அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சில சோம்பேறித்தனங்கள் உருவாகிறதுக்கான தன்மையெல்லாம் வந்து இவங்களுக்கு கொடுத்துரும். அதனால இவங்க அந்த மன வலிமையை வந்து பெருகிறது ரொம்ப நல்லது. இந்த மகர ராசியில் பிறந்தவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வாழ்க்கையில் வந்து எந்த ஒரு சூழலில் பிறந்திருந்தாலுமே கூட இவங்க வாழ்க்கையில் வந்து பார்த்தீங்கன்னா எதை உருவாக்கினாலும் அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய அளவில் பிரம்மாண்டமாக உருவாக்கும்னு நினைப்பாங்க. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து ஒரு வீடு அப்படின்னாலும் ஒரு பிரம்மாண்டமான ஒரு வீடு நமக்கு அமையணும் அப்படிங்கிற எண்ணம் வந்து இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ஒரு தொழில் நிறுவனம்னு எடுத்துக்கிட்டோம்னா ஒரு பெரிய அளவில் நம்ம வந்து ஒரு தொழில் நிறுவனத்தை நடத்தணுங்கிற தன்மை வந்து இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். அதே மாதிரி இவங்க வாழ்க்கையில் எதை உருவாக்குனாலும் அதை வந்து ஒரு பெரிய அளவில் பிரம்மாண்டமாக லக்ஸூரியாக உருவாக்கி வரணுங்கிற தன்மை வந்து இவங்க இயல்பாக இருக்கும். அதை நோக்கி இவங்களுடைய பயணங்கள் இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வாழ்நாளில் இவங்க நினைக்கக்கூடிய இவங்களுக்குன்னு இருக்கக்கூடிய அந்த லட்சியத்தை வந்து 100% வந்து இவங்க வந்து அடைஞ்சிருவாங்க. அதுக்குண்டான அந்த எஃபெக்ட் வந்து இவங்களுக்கு போட்டு அந்த உழைப்புங்கிற விஷயத்தில் இவங்க முழு கவனமாக இருக்கிறதுனால நிச்சயமாக அந்த இலக்கை அடையக்கூடிய தன்மை வந்து இந்த மகர ராசிக்கு உண்டு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த மகர ராசியில் பிறந்தவங்க வந்து தன்னுடைய பிறந்த இடத்தை விட்டு வெளி இடங்களில் வந்து இவங்க ஒரு தொழிலோ அல்லது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேலைகளோ இவங்க வந்து பண்ணும்போது அதில் வந்து ஒரு மிகப்பெரிய வந்து வெற்றி அடையிறதை நம்ம வந்து பார்க்க முடியுது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய இடத்துல வந்து பிறந்த இடத்துல வந்து இவங்க வந்து எந்த ஒரு செயலும் செய்யும் பொழுதும் அது வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து மிகப்பெரிய அளவில் வந்து ஒரு வெற்றியை வந்து கொடுக்கறது இல்லை. இடம் மாறி இருக்கும் பொழுது இவங்க வாழ்க்கை வந்து மிகப்பெரிய சிறப்படையும் என்பது உண்மை. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த மகர ராசியில் பிறந்தவங்க வந்து உங்களுக்கு அந்த பூமி யோகம் நிறைய இருக்கிறதுனால கட்டாயமாக அதை நோக்கி இவங்க முயற்சி எடுத்தாங்க நிச்சயமாக இவங்களுக்கு நிறைய அந்த நிலபுலன்கள் அமையறதுக்கான வாய்ப்பு வந்து நிறையவே உண்டு. அதே மாதிரி வந்து இந்த மகரத்தில் பிறந்த பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த குடும்ப வாழ்க்கையில் வந்து சில மனசோர்வுகள் மனக்குழப்பங்கள் அடையிறது வந்து இயல்பாக இருக்கிறதுனால இவங்க நிச்சயமாக வந்து அந்த ஒரு தன்மையை வந்து இவங்க வந்து நிலைப்படுத்திக்கணும். குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த தியானம், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இவங்களை அந்த ஆலய வழிபாடு, மகான்கள் வழிபாடு செய்யறது ரொம்ப சிறப்பு. மகர ராசியில் பிறந்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து 5ஆம் இடம் வந்து அந்த பூர்வ புண்ணியஸ்தானமாக வரக்கூடிய பார்த்தீங்கன்னா சுக்கிரனுடைய வீடாக வர்றதுனால இவங்க வந்து ஒரு பெண் தெய்வ வழிபாடு பண்ணுறது வந்து இவங்க வாழ்க்கையில் வந்து ஒரு மிகப்பெரிய வந்து வெற்றி வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கும். அதே மாதிரி வந்து இந்த மகரத்தில் பிறந்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா தொலைதூர பயணங்கள் மூலமாக இவங்க போய் ஒரு தொழில் பண்ணும்போதும் அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இவங்க உத்தியோகம் அதெல்லாம் செய்யும்போது இவங்க வாழ்க்கையில் வந்து ஒரு மிகப்பெரிய வந்து வெற்றியை வந்து இவங்க அடையிறது வந்து உறுதி. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த மகர ராசி பிறந்தவங்க வந்து இவங்களுக்கு அந்த உயர்ந்த லட்சியம் அப்படிங்கிறதுலாம் ரொம்ப அதிகமாக இருக்கும். இவங்க இலக்கை வந்து அடையிறதுக்கு உண்டான தன்மை அதிகமாக இருக்கிறதுனால நிச்சயமாக இவங்க வந்து பார்த்தீங்கன்னா எந்த நிலையில் பிறந்திருந்தாலுமே கூட இந்த உயர்வான ஒரு நிலையை வந்து இவங்க அடைஞ்சே தீருவாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு எந்த ஒரு உயர்வான நிலைக்கு போகும்போதுமே வந்து அந்த குழப்பங்கள் அப்படிங்கிறது வந்து அதிகமாக இருந்துகிட்டே இருக்கும். அதனால அதை மட்டும் இவங்க வந்து தவிர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. அதாவது ஒரு ராசியினுடைய ப்ளஸ் என்ன மைனஸ் என்ன அப்படிங்கிற பார்க்கும்போது இந்த மகர ராசியினுடைய ப்ளஸ்ன்னு எடுத்துக்கிட்டோம்னா இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த கடுமையான உழைப்பு, இறுதி வரை வந்து போராடி அந்த செயலை செஞ்சு முடிக்கிறது இவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ப்ளஸ். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அந்த சுறுசுறுப்பு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக இருக்கும். அதாவது வந்து இவங்களுக்கு வந்து அந்த காரியத்தில் சீக்கிரமாக முடிக்கணுங்கிற எண்ணமும் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து எவ்வளோ பெரிய ஒரு கடுமையான ஒரு பெரிய நிலையாக இருந்தாலும் அது வந்து பார்த்தீங்கன்னா எப்பேற்பட்டாவது முடிக்கக்கூடிய தன்மையெல்லாம் இருக்கும். மைனஸ்ன்னு எடுத்துக்கிட்டோம்னா இவங்களுக்கு எந்த அளவுக்கு சுறுசுறுப்பு இருக்கோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சில நேரங்களில் அந்த சோம்பேறித்தனமும் பின்னடையக்கூடிய தன்மை உங்களுக்கு உண்டு.
அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சில நேரங்களில் வந்து இவங்களுக்கு அந்த சுய கௌரவம் அப்படிங்கிறது வந்து அதிகமாக பார்க்கறதுனால எந்த ஒரு நிலையிலுமே வந்து ஒருத்தங்கிட்ட வந்து கையேந்தி நிற்கக்கூடிய தன்மை வந்து இவங்ககிட்ட இருக்காது. அப்போது இவங்க வந்து பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் அந்த நெளிவு சுழிவு அப்படிங்கிற விஷயத்தை வந்து கரெக்டாக இவங்க செயல்படுத்தினாங்கன்னா இவங்க வாழ்க்கையில் வந்து வெற்றி அடைகிறது மிகப்பெரிய ஒரு வாய்ப்பாக இருக்கும். இந்த மகரத்தில் பிறந்தவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இயல்பாக இவங்களுக்கு வந்து ஒரு வசீகர சக்தி, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஈர்ப்பு சக்தியெல்லாம் இவங்களுக்கு அதிகமாக இருக்கிறதுனால எந்த ஒரு தொழில் பண்ணாலுமே அவங்க வந்து ஒரு உன்னத நிலைக்கு வெகு சீக்கிரத்தில் வந்து வந்துடுவாங்க. அதனால என்னென்னா இந்த மகரத்தில் பிறந்தவர்கள் தன்னுடைய எனர்ஜியை வந்து சரியான முறையில் வந்து பயன்படுத்தி இவங்க வாழ்க்கையில் வந்து வெற்றி அடைய எல்லாம் வல்ல குருவர்களும் இறையர்களும் துணை இருக்கட்டும். வாழ்க வளமுடன்.